இந்த புனித வெள்ளி உலகமே கொண்டாடி கொண்டிருந்தாலும் வேதத்தில் இதற்கென்று எந்த விதமான ஒரு தடயமும் காணப்படவில்லை. சிலுவை மரத்திலே கர்த்தர் கூறின 7 வார்த்தைகளை மாதா மாதம் நாம் தியானிக்கிறோம் திருவிருந்து நேரத்தில். ஆனால் வருடத்துக்கு ஒரு முறை உலகத்தினுடைய ஜனங்கள் தியானிக்கிறாங்க. சிலுவையிலே 7 வார்த்தைகள், அதுதான் இன்று எல்லா சபையிலும் கூறப்படுகிற பிரசங்கமாக்கும். நாமும் அதையே செய்வோமாக. ஆனால் வெளிப்பாடு பரிசுத்தாவியானுடைய கரத்திலிருந்து, பரிசுத்தாவியானிடத்திலிருந்து அல்லது பரிசுத்தாவியானவரே பேசுவாராக. மறுபடியும் பிறந்த சபைக்கு தேவன் கூறுகிற இந்த தூது என்ன என்று நாம் பார்க்க போகிறோம். முதலாவது வார்த்தை லூக்கா 23வது அதிகாரம் 34வது வசனம். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும். இதை மன்னிப்பை குறித்து பேசுவாங்க. ஆனால் சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், தேவன் சொல்லுது ரோமாபுரி சேவகர்களுக்கு என்பதை போல காணப்பட்டு கொண்டிருந்தாலும் கர்த்தர் கொடுத்த வார்த்தை தீர்க்க தரிசனமான வார்த்தை. பிதாவே இவர்களுக்கு மன்னியும், பிதாவே இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். காரணம் என்ன? என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். இதோடு தொடர்பு கொண்ட வசனம் எபிரேயர் 6வது அதிகாரம் 4 முதல் 6 வசனம் வரை. ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரமையை ருசி பார்த்தும் பரிசுத்தாவை பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தை மின்னி வரும் உலகத்தின் பலன்களை ருசி பார்த்து மறுதளித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியினால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். தேவன் நமக்காக பரிந்து பேசுகிறார், புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்காக. இவர்கள் எல்லா பலனையும் அடைந்தவர்கள், தேவனை ருசி பார்த்தவர்கள். இப்பொழுது ஆளை காணும், சபையிலும் காணும், ஆன்லைன்லையும் காணும், ஆஃப்லைன்லையும் காணும், தேவ சமூகத்திலையும் காணும். எங்கே போனார்கள்? இது நீங்கள் பார்க்கிற பொழுது ஆதாமே எங்கே இருக்கிறாய்? மரத்துக்கு பின்பு வாழ்கிற வாழ்க்கை. அந்த மரம்தான் சிலுவையாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சனமே, இந்த இடத்துல தேவன் உங்கள் அண்டையில் சொல்ல விரும்புகிற காரியம், மறுதளித்து போகாமல் இருப்பதற்கு பேதுரு 1 பேதுரு 1வது அதிகாரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்வதிலையும் அழைப்பையும் உறுதிப்படுத்தி கொண்டால் நீங்கள் இடறி விழுவதில்லை என்று பேதுரு சொல்லுகிறார்.